வணக்கம். நீங்க அனுப்பின நோட்ஸ பார்த்தேன். அதோட மையக்கூறு வந்து ரொம்பவே ஆழமானது, Overthinking.
ஆமா, அதிகப்படியான சிந்தனை.
உங்க குறிப்புகள்ல இத ஒரு அமைதியான புயல்னு சொல்லி இருக்கிறது ரொம்ப சரி. வெளியில எந்த சத்தமும் இருக்காது, ஆனா மனசுக்குள்ள
ஒரு பெரிய புயலை அடிச்சிட்டு இருக்கோம்.
கரெக்ட். நேத்து நடந்ததை நினைச்சு வருத்தப்படுறது, நாளைக்கு என்ன ஆகுமோன்னு பயப்படுறது, இதுக்கு நடுவுல சிக்கி நம்ம நிம்மதியை தொலைச்சிடுறோம்.
ஆமா, நிகழ்காலத்தை இழந்துடுறோம்.
அதான். சோ இந்த உரையாடலோட நோக்கம் இந்த மன இரைச்சலை குறைச்சு நிஜமான அமைதியை கண்டுபிடிக்கிறதுக்கு புத்தர் சொன்ன ஆறு பழமையான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த வழிகளை உங்க குறிப்புகள்ல இருந்து பிரிச்செடுக்கிறது தான்.
ம்
இத மன அமைதிக்கான ஒரு பயணமாவே பார்க்கலாம்னு நினைக்கிறேன். வாங்க, இது பத்தி இன்னும் கொஞ்சம் ஆழமா பேசலாம்.
நிச்சயமா. இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு இருக்கிற இந்த வேகமான டெக்னாலஜி உலகத்துல எதுக்கு நாம இந்த மாதிரி பழங்கால ஞானத்தை தேடி போறோம்னு யோசிக்கணும்.
ஆமா.
ஏன்னா இந்த மனக்குழப்பம், ஓவர் திங்கிங்கிறதெல்லாம் புதுசா வந்த பிரச்சனை இல்ல.
அப்படியா?
ஆமா, இது காலம் காலமா மனுஷங்க சந்திச்சிட்டு வர்ற ஒரு சவால். அதனால அதுக்கான தீர்வுகளும் காலங்காலமா இருந்துட்டே தான் இருக்கு.
ஓகே.
நீங்க கொடுத்திருக்கிற இந்த ஆறு வழிகளும் வெறும் தத்துவங்கள் மாதிரி தெரியலாம். ஆனா உண்மையில இது எல்லாமே நம்ம அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்தக்கூடிய பிராக்டிக்கலான பயிற்சிகள்.
கரெக்ட்.
சரி, முதல் வழிக்கு போலாம். நிகழ்காலத்தில் வாழுங்கள்.
ம் இத கேட்கும்போது ஏதோ காஃபி கப்ல எழுதுற வாசகம் மாதிரி ரொம்ப சிம்பிளா தோணுது. பி இன் த மோமெண்ட்னு சொல்றது சுலபம்.
ஆமா, எல்லாரும் சொல்றதுதான்.
ஆனா நம்ம மனசு எப்பவுமே ஒண்ணு கடந்த காலத்துல நடந்த தப்ப பத்தி யோசிக்கும், இல்லனா எதிர்காலத்தை பத்தி கற்பனை பண்ணும். இந்த பழைய அறிவுரைக்கு உங்க சோர்ஸ்ல என்ன புது அர்த்தம் கொடுக்கறாங்க?
நல்ல கேள்வி. இது கிளிஷே மாதிரி தோன்றதுக்கு காரணம் நாம அதோட ஆழத்தை புரிஞ்சுக்காததுதான். உங்க குறிப்புகள்ல புத்தரோட ஒரு மேற்கோள் இருக்கு.
ஆமா, படிச்சேன்.
கடந்த காலத்தில் வசிக்காதீர்கள், எதிர்காலத்தை பற்றி கனவு காணாதீர்கள், உங்கள் மனதை இந்த நொடியில், அதாவது நிகழ்காலத்தில் மட்டும் வையுங்க. இதுல முக்கியமான வார்த்தை வையுங்கள்.
வையுங்கள்.
ஆமா, அது தானா நடக்காது. நாமளா முயற்சி செஞ்சு நிகழ்காலத்துல மனச கொண்டு வந்து நிறுத்தணும்.
ஓ, இது ஒரு செயல்பாடு.
அதேதான். இத விளக்க உங்க சோர்ஸ்ல ஒரு அருமையான உருவகம் இருக்கு. ஒரு ஆற்றை கடந்து போறீங்கன்னு வச்சுக்கோங்க.
சரி.
உங்களோட முழு கவனமும் எப்படி நீந்தணும், கைய காலை எப்படி அசைக்கணுங்கிறதுல தான் இருக்கணும். அதை விட்டுட்டு ஐயோ கரை தெரியலையே, முதல்ல வந்துருமான்னு யோசிச்சா
நீந்த முடியாது, மூழ்கிடுவோம்.
கரெக்ட், மூழ்கிடுவோம். வாழ்க்கைங்கிறதும் அந்த மாதிரி ஒரு ஓடுற நதிதான். அதோட சண்டை போடாம அந்த ஓட்டத்தோட சேர்ந்து பயணிக்கணும்.
அப்போ நிகழ்காலத்துல கவனம் வைக்கிறதுன்னா நீங்க அந்தந்த நிமிஷம் செய்ய வேண்டிய செயல்ல, அதாவது அந்த நீச்சல்ல மட்டும் கவனம் செலுத்துறது.
மிக சரியா சொன்னீங்க.
ஓ, அப்போ இது கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் மொத்தமா மறக்க சொல்லல. மாறா இப்போ என்ன செய்யணுமோ அதுல முழு கவனத்தையும் வைக்க சொல்லுது.
ஆமா.
அதுவே தேவையில்லாத சிந்தனைகளை குறைச்சிடும் இல்லையா? அந்த ஆத்து உதாரணம் நல்லா புரிய வைக்குது. நீந்தும் போது நீச்சல்ல மட்டும் கவனம் வைக்கணும். சிம்பிள்.
அதேதான். உங்க சக்தி முழுவதையும் அந்த நொடிக்கு கொண்டு வர்றீங்க. அதுதான் நிகழ்காலத்துல வாழ்றதோட ரகசியம்.
சரி, நிகழ்காலத்துல கவனம் வைக்கிறது ஓகே. ஆனா அந்த நிகழ்காலமே நமக்கு எரிச்சல் ஊட்டுற மாதிரி இருந்தா என்ன பண்றது?
ம், நல்ல கேள்வி.
உதாரணத்துக்கு பயங்கர டிராஃபிக்ல மாட்டி நிக்கிறோம். இல்லைன்னா நம்ம கண்ட்ரோல்ல இல்லாத ஒரு விஷயத்துக்காக காத்துட்டு இருக்கோம்.
ஆமா, நடக்கும்.
அப்ப நம்ம மனசை இயல்பாவே இதை எப்படி மாத்துறது, எப்படி கட்டுப்படுத்துறதுன்னு தான் யோசிக்கும். இந்த மாதிரி நம்மால மாத்த முடியாத விஷயங்களை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு உங்க குறிப்புகள் ஏதாவது இருக்கா?
நிச்சயமா இருக்கு. அதுதான் ரெண்டாவது ரொம்ப முக்கியமான வழி. உங்களால் மாற்ற முடியாததே எதிர்த்து போராடாதீர்கள்.
ஆ,
நம்மளோட பெரும்பாலான துன்பத்துக்கு காரணமே இதுதான். வாழ்க்கையில எல்லாத்தையும் நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா உண்மை அதுவல்ல.
புரியுது.
பல விஷயங்கள் நம்ம கட்டுப்பாட்டை மீறி தான் நடக்கும். உங்க குறிப்புகள்ல சொல்ற மாதிரி புத்தரோட போதனையும் இதுதான். துன்பம் என்பது வெளியே நடக்கும் சம்பவங்களால் வருவதில்லை.
அந்த சம்பவங்களின் மீது நாம் வைத்திருக்கும் பிடிப்பினால், அட்டாச்மெண்ட் தான் வருகிறது.
அதேதான். அந்த டிராஃபிக்ல நீங்க மாட்டினது பிரச்சனை இல்ல. ஆனா நான் இங்க மாட்டிருக்க கூடாது, இது மாறணும்னு நீங்க அது மேல வைக்கிற பிடிப்பு தான் உங்களுக்கு மன உளைச்சலை கொடுக்குது.
இது கொஞ்சம் கஷ்டமான விஷயமாச்சே. ஒரு விஷயத்தை ஏத்துக்கிறதுனா நாம தோத்துட்டோம்னு அர்த்தம் இல்லையா?
இல்லவே இல்ல. அங்கதான் நம்ம தப்பா புரிஞ்சுக்கிறோம். உங்க சோர்ஸ்ல இது விளக்க ஒரு பவர்ஃபுல்லான உருவகம் இருக்கு.
சொல்லுங்க.
ஒரு பெரிய பாறைய மலை மேல தள்ளிக்கிட்டு போக முயற்சி பண்றீங்கன்னு கற்பனை பண்ணிக்கோங்க.
சரி.
நீங்க எவ்வளவுதான் கத்தினாலும் அழுதாலும் உங்க முழு சக்தியும் கொடுத்தாலும் அந்த பாறை ஒரு இன்ச்சு கூட நகர போறதில்ல. ஆனா உங்க சக்தி, நேரம், நிம்மதி வீணாவும்.
எல்லாமே வீணாவும்.
நம்மால மாத்த முடியாத விஷயங்களை பத்தி கவலைப்படுறதும் இந்த மாதிரிதான். புத்திசாலித்தனம் பாறையோட மல்லு கட்டுறதுல இல்ல.
அதை விட்டுட்டு போறதுல தான் இருக்கு.
சரி, இந்த பாறைய என்னால நகர்த்த முடியாதுன்னு புரிஞ்சுக்கிட்டு அதை விட்டுட்டு வேற வழியில போறதுல தான் இருக்கு. அந்த விட்டு விடுவது, லெட்டிங் கோ, பலவீனம் இல்ல. அதுதான் உண்மையான பலம். அதுதான் சுதந்திரம்.
அந்த பாறை உதாரணம் ரொம்ப பவர்ஃபுல். சோஷியல் மீடியால தேவையில்லாத வாக்குவாதம் பண்றது, மத்தவங்க நம்மள பத்தி என்ன நினைப்பாங்கன்னு கவலைப்படுறது,
ஆமா, எல்லாமே அதுதான்.
இது எல்லாமே நம்ம சக்திக்கு மீறின பாறைய தள்ளுற மாதிரி தான். நம்ம எனர்ஜி தான் வேஸ்ட். புரியுது.
ஹம்
சரி, நம்மால மாத்த முடியாத விஷயங்களை விட்டுட்டோம். ஆனா நம்மால மாத்தக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கே. நம்ம வேலை, நம்ம பழக்க வழக்கங்கள், நம்ம லட்சியங்கள்.
ஆமா, அதுவும் இருக்கு.
இது எல்லாத்தையும் நாம தான் கட்டுப்படுத்துறோம். ஆனா இதுவே சில சமயம் பெரிய பாரமா மாறிடுது. இது சம்பந்தமா உங்க குறிப்புகள்ல மூணாவது வழி ஒன்னு சொல்லப்பட்டிருக்கு. எளிமையே மகிழ்ச்சி.
ஆமா, இது இன்னைய உலகத்துக்கு ரொம்பவே பொருந்தக்கூடிய ஒரு கருத்து. நாம என்ன நினைக்கிறோம்னா, நிறைய சம்பாதிச்சா, பெரிய பதவிக்கு போனா,
நிறைய பொருள்களை வாங்கி குவிச்சா,
ஆமா, அப்படி செஞ்சா மகிழ்ச்சி கிடைக்கும்னு நினைக்கிறோம். ஆனா அதிகப்படியான பொருட்கள், அதிகப்படியான லட்சியங்கள், அதிகப்படியான பொறுப்புகள், இது எல்லாமே நம்ம மனசுல அதிகப்படியான குப்பைகளை தான் சேர்க்குது.
உங்க குறிப்புகள்ல ஒரு மேற்கோள் இருந்துச்சு. மகிழ்ச்சி என்பது நாம் அடைய வேண்டிய ஒரு இடமில்லை, நாம் செல்லும் பாதைதான் மகிழ்ச்சி.
கரெக்ட்.
இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில எளிமையா வாழ்றதுனா என்ன? எல்லாத்தையும் விட்டுட்டு சன்னியாசி மாதிரி போக சொல்றாங்களா?
அப்படி இல்ல. ஜென் துறவிகள் கிட்ட ஷிபுமின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. அதோட அர்த்தம் எளிமையில ஒரு ஆழமான அழகு இருக்குங்கிறது தான்.
ஷிபுமி.
ஆமா. மனச ஒரு வீடு மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அந்த வீட்ல தேவையில்லாத பொருட்கள், குப்பைகள் அதிகமா இருந்தா உங்களால நிம்மதியா இருக்க முடியுமா?
முடியாது.
முதல்ல அந்த வீட்டை க்ளீன் பண்ணணும். அதே மாதிரி தான் நம்ம மனசும். தேவையில்லாத கவலைகள், பொறாமைகள், நிறைவேறாத ஆசைகள்னு பல குப்பைகளை நாம சேர்த்து வச்சிருக்கோம்.
ம்.
எளிமைனா இந்த மன குப்பைகளை கண்டறிஞ்சு அத ஒன்னொன்னா நீக்கிறது. உங்க தேவைகள் குறைய குறைய உங்க நிம்மதி அதிகமாகும். அதுதான் உண்மையான செல்வம்.
மனதை சுத்தம் செய்யறது. இது நல்ல பார்வை. இது வெறும் பொருட்களை குறைக்கிறது மட்டும் இல்ல, மனசுல இருக்கிற தேவையில்லாத எண்ணங்களையும் குறைக்கிறது.
ஆமா, அதுதான் முக்கியம்.
ஆனா இங்க தான் எனக்கு ஒரு பெரிய சந்தேகம் வருது. இந்த எண்ணங்களை எப்படி குறைக்கிறது? அது பாட்டுக்கு வந்துகிட்டே தானே இருக்கு.
ம்.
திடீர்னு ஒரு கெட்ட எண்ணம் வருது, ஒரு பயம் வருது. அப்போ நான் ஒரு கெட்டவன், நான் ஒரு கோழைன்னு நாமளே நம்ப ஆரம்பிச்சிடுறோம்.
சரிதான்.
இதுதான் உங்க குறிப்புகள்ல இருக்கிற நாலாவது புள்ளிக்கு நம்மள கொண்டு வருதுன்னு நினைக்கிறேன். உங்கள் எண்ணங்கள் நீங்கள் அல்ல. இது புரிஞ்சுக்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கே.
ஆமா, இது கொஞ்சம் ஆழமான விஷயம். ஆனா புரிஞ்சுகிட்டா வாழ்க்கையே மாத்தக்கூடிய சக்தி இதுக்கு இருக்கு. நாம நம்ம எண்ணங்களோட ரொம்ப ஒன்றி போயிடுறோம்.
ஆமா.
ஒரு சோகமான எண்ணம் வந்தா நான் சோகமா இருக்கேன்னு சொல்றதுக்கு பதிலா நானே ஒரு சோகம்னு நினைக்க ஆரம்பிச்சிடுறோம். உங்க சோர்ஸ்ல வானத்துக்கும் மேகத்துக்கும் உள்ள உருவகம் இத அழகா விளக்குது.
ஓகே.
வானம் எப்பவும் அங்கதான் இருக்கு. அது விசாலமானது, அமைதியானது, தூய்மையானது. ஆனா சில சமயம் கருமேகங்கள் வரும், சில சமயம் வெள்ள மேகங்கள் வரும், இடி மின்னல் வரும், மழை வரும்.
ஆமா.
ஆனா இந்த மேகங்கள் எதுவுமே வானம் கிடையாது. அதுங்க கொஞ்ச நேரம் இருந்துட்டு கடந்து போயிடும். ஆனா வானம் நிரந்தரமா அப்படியே தான் இருக்கும்.
ம்.
நீங்க தான் அந்த வானம். உங்க எண்ணங்கள், உணர்ச்சிகள் எல்லாமே அந்த மேகங்கள் மாதிரி. அதுங்க வரும், போகும். நீங்க அந்த மேகங்கள் இல்ல.
ஓ, அப்போ நோக்கம் எண்ணங்களை வரவிடாம தடுக்கிறது இல்ல.
இல்லவே இல்ல.
வர்ற எண்ணங்களை இது நான் இல்ல, இது வெறும் மேகம் மாதிரின்னு தள்ளி நின்னு பாக்குறது. ஒரு பார்வையாளரா மாறணும் இல்லையா?
மிகச்சரியா சொன்னீங்க.
பார்வையாளரா மாறணும். இன்னொரு உருவகம் உங்க குறிப்புகள்ல இருக்கு. ஒரு நதிக்கரையில நீங்க உட்கார்ந்துட்டு இருக்கீங்க.
சரி.
அந்த ஆத்துல நிறைய இலைங்க மிதந்து போகுது. நீங்க சும்மா அதை வேடிக்கை பாக்குறீங்க. ஒரு இலைய புடிச்சு இது நல்ல இலை, இது கெட்ட இலைன்னு பிரிக்கிறது இல்ல.
அது பாட்டுக்கு மிதந்து போகுது.
அதே மாதிரி தான் உங்க எண்ணங்களும். அது நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி, அதை புடிச்சு வைக்காம, அதோட சண்டை போடாம, அத போற போக்குல போக விடுங்க.
ம்.
இந்த பயிற்சி செய்ய செய்ய எண்ணங்களோட தாக்கம் உங்க மேல குறைய ஆரம்பிக்கும். அந்த அமைதியான புயல் கொஞ்சம் கொஞ்சமா ஓயும்.
பார்வையாளரா இருக்கிறது தேரியில கேட்க நல்லா இருக்கு. ஆனா ஒரு பெரிய புயல் அடிக்கும்போது, அதாவது மனசு ரொம்ப குழப்பமா இருக்கும்போது, சும்மா வேடிக்கை பார்க்கறது கஷ்டமாச்சே.
நிச்சயமா கஷ்டம்தான்.
அந்த புயல்ல நாமளும் சேர்ந்து சுழல ஆரம்பிச்சிருந்தோம். அந்த மாதிரி நேரத்துல நம்மள புடிச்ச தரையில நிறுத்துறதுக்கு ஏதாவது ஒரு கருவி, ஒரு பிராக்டிக்கலான டூல் இருக்கா?
அருமையான கேள்வி. அங்கதான் ஐந்தாவது வழி வருது. இது வெறும் தியரி இல்ல, இது ஒரு நேரடியான செயல்முறை பயிற்சி. மூச்சில் கவனம் செலுத்துங்கள்.
மைண்ட்ஃபுல்னஸ்.
ஆமா, நம்ம மனச ஒரு தாவும் குரங்குன்னு சொல்லுவாங்க. ஒரு செகண்ட் கூட ஒரே இடத்துல இருக்காது. அந்த குரங்க அடக்கிறதுக்கான ஒரு சங்குலி தான் நம்ம மூச்சு.
ஓ,
எப்போதெல்லாம் மனசு பதட்டமா, குழப்பமா, பயமா இருக்கோ, அப்போ நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். உங்க கவனத்தை உங்க மூச்சு மேல திருப்புங்க.
சரி.
மெதுவா ஆழமா மூச்ச உள்ள இழுங்க. அப்புறம் இன்னும் மெதுவா வெளியே விடுங்க. உங்க முழு கவனமும் அந்த காத்து உள்ள போறதுலயும் வெளியே வர்றதுலயும் மட்டும்தான் இருக்கணும்.
நாம டென்ஷனா இருக்கும்போது எல்லாரும் டீப் பிரீத் எடுதுன்னு சொல்லுவாங்க. ஆனா அது ஏதோ தற்காலிகமான தீர்வு மாதிரி தான் தோணும். இது எப்படி ஒரு ஆழமான தீர்வாகும்?
ஏன்னா உங்க குறிப்புகள்ல சொல்ற மாதிரி மூச்சு காற்று ஒரு நங்கூரம்.
ஆங்கர் மாதிரி.
ஆமா, கடல்ல புயல்ல சிக்கின கப்பல நங்கூரம் எப்படி ஒரே இடத்துல அசையாம புடிச்சு நிறுத்துதோ, அதே மாதிரி மனப்புயல்ல சிக்கின நம்மள நம்ம மூச்சு நிகழ்காலங்கிற தளத்துல கொண்டு வந்து நிலை நிறுத்துது.
ஓ,
நீங்க மூச்ச கவனிக்க ஆரம்பிச்ச உடனே உங்க மனசு கடந்த காலத்திலிருந்தும் எதிர்காலத்திலிருந்தும் நிகழ்காலத்துக்கு திரும்பி வந்துரும். புத்தர் சொல்ற மாதிரி மனம் அமைதியானால் சுவாசமும் அமைதியாகும்.
இது ஓவர் திங்கிங்கான உடனடி மருந்து.
ஆமா, ஒரு முதல் உதவி மாதிரி.
அந்த நங்கூரங்கிற வார்த்தை இதுக்கு ஒரு புது அர்த்தத்தை கொடுக்குது. இது புயலை நிறுத்துறதுக்கான வழி இல்ல, புயல்ல நம்ம கப்பல் கவிழாம இருக்கிறதுக்கான ஒரு கருவி. இது ரொம்ப பிராக்டிக்கலா இருக்கு.
நிச்சயமா.
சரி, இப்போ நம்ம கிட்ட நிகழ்காலத்துல கவனம் வைக்கிறது, மாத்த முடியாததை ஏத்துக்கிறது, எண்ணங்களை வேடிக்கை பார்க்கறது, மூச்சை கவனிக்கிறதுன்னு சில கருவிகள் இருக்கு.
ம்
ஆனா நம்மளோட பல ஓவர் திங்கிங்க்கு ஆணி வேரே ஒரு பயம்தான். இப்போ நான் படுற கஷ்டம் நிரந்தரம், இது என்னைக்கும் மாறாதுங்கிற பயம். இந்த ஆழமான பயத்தை போக்குறதுக்கு உங்க குறிப்புகள்ல ஏதாவது இறுதி வழி இருக்கா?
இருக்கு. அதுதான் ஆறாவது வழி. புத்தரோட போதனைகள்லயே மிக முக்கியமானதுன்னு சொல்லலாம். எதுவும் நிரந்தரம் இல்லை என்பதை உணருங்கள்.
இம்பர்மனன்ஸ்.
ஆமா, ட்ரஸ்ட் இன் இம்பர்மனன்ஸ்.
நாம சந்தோஷமா இருக்கும்போது ஐயோ இது இப்படியே இருக்கணுமேன்னு புடிச்சுக்க பாக்குறோம். கஷ்டமா இருக்கும்போது கடவுளே இது எப்ப முடியும்னு தவிக்கிறோம்.
ஆமா, உண்மைதான்.
ஆனா உண்மை என்னன்னா சந்தோஷமும் நிரந்தரம் இல்ல, கஷ்டமும் நிரந்தரம் இல்ல.
அப்போ
இதுவும் கடந்து போகுங்கிற மந்திரத்தோட உண்மையான சக்தியை புரிஞ்சுக்கிறது தான் இது. மாற்றம் ஒண்ணுதான் இந்த உலகத்துல மாறாத விஷயம்.
சரி,
<laughs> இத நீங்க ஆழமா உணர்ந்துட்டீங்கன்னா எது மேலையும் உங்களுக்கு அதீத பிடிப்பும் வராது, எதை கண்டும் தீராத பயமும் வராது. இன்னைக்கு உங்களை வாட்டுற அந்த மனக்குழப்பம், அந்த தோல்வி, அந்த வலி,
அது நிரந்தரம் இல்ல.
அது நிரந்தரம் இல்ல. அது நிச்சயம் ஒரு நாள் மாறும். இந்த நம்பிக்கை இருட்டான நேரங்கள்ல நமக்கு ஒரு பெரிய வெளிச்சத்தை கொடுக்கும்.
ஆமா, இது ஒரு வகையில ஆறுதலாவும் இருக்கு, அதே சமயம் ஒரு எச்சரிக்கையாவும் இருக்கு. நல்ல நேரத்துல தலைக்கணம் கொள்ளாத, கெட்ட நேரத்துல துவண்டு போகாதேன்னு சொல்லுது.
கரெக்டா சொன்னீங்க.
கடைசியில இதுவும் நம்மள நிகழ்காலத்துக்கு தான் திரும்ப கொண்டு வருது. ஏன்னா நல்லது கெட்டது ரெண்டும் மாறப்போகுதுன்னா நம்ம கையில இருக்கிறது இந்த நொடி மட்டும்தான்.
அருமையா இணைத்தீர்கள்.
மொத புள்ளிக்கே திரும்ப வந்துட்டோம்.
ஆமா, எல்லாமே ஒன்னோடு ஒண்ணு சம்பந்தப்பட்டதுதான்.
இந்த உரையாடல் மனசுக்கு ரொம்ப தெளிவா கொடுத்துச்சு. நம்ம பார்த்த இந்த ஆறு வழிகளையும் சுருக்கமா ஒரு தடவை தொகுத்து பார்க்கலாம். ரெண்டாவது, நம்மால நகர்த்த முடியாத பாறைகளோட மல்லு கட்டாம அதை விட்டுட்டு நம்ம வழியில போகணும்.
சரி.
மூணாவது, மனசுங்கிற வீட்ல இருக்கிற தேவையில்லாத குப்பைகளை குறைச்சு எளிமையா வாழ பழகணும்.
ஆமாம்,
நாலாவது, நாம வானம் மாதிரி, எண்ணங்கள் மேகம் மாதிரிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு ஒரு பார்வையாளரா மாறணும்.
ரொம்ப முக்கியம்.
அஞ்சாவது, மன புயல்ல சிக்கும்போது மூச்சுங்கிற நங்கூரத்தை பயன்படுத்தி நிகழ்காலத்துல நிக்கணும். கடைசியா ஆறாவது, ஆமா, நல்லது கெட்டது எதுவுமே நிரந்தரம் இல்ல, இதுவும் கடந்து போகும்னு முழுசா நம்பணும்.
எதுவுமே நிரந்தரம் இல்ல. இதுல முக்கியமா நாம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, மன அமைதிங்கிறது ஒரு நாள்ல அடையிற இலக்கில்ல. இது ஒரு தொடர்ச்சியான பயிற்சி.
ஜிம்முக்கு போற மாதிரி.
அதேதான், ஜிம்முக்கு போற மாதிரி தான். பொறுமையும் விடாமுயற்சியும் ரொம்ப முக்கியம். இந்த வழிகளை உங்க அன்றாட வாழ்க்கையோட ஒரு பகுதியா மாத்தும்போது அந்த அமைதியான புயல் கொஞ்சம் கொஞ்சமா அடங்கி ஒரு தெளிவு பிறக்கிறது நீங்களே உணர்வீங்க.
புரியுது.
சரி, இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு இறுதி சிந்தனை.
ஓகே.
இந்த ஆறு வழிகளும் உங்க மனச அமைதிப்படுத்தி தேவையில்லாத சிந்தனைகள்ல இருந்து உங்களை விடுவிக்கும். ரொம்ப நல்லது. ஆனா அந்த அமைதி கிடைச்சதுக்கு அப்புறம் என்ன?
ஆனா
அந்த தெளிவான சக்தி வாய்ந்த மனதை கொண்டு நீங்க என்ன செய்ய போறீங்க?
ம்.
அந்த புதிய அமைதியான மனவெளியில நீங்க புதிதாக எதை உருவாக்க போறீங்க? இத பத்தி யோசிச்சு பாருங்க.